வேணாம் வேணாம் வேணாம், அதான் பார்த்துக்கோ.
ஒவ்வொன்றா எடுத்து போடுறேன்.
இந்த காய் Light.
Light.
Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சைக்கிளை வந்து நம்ம Electric சைக்கிளாக மாற்றுற வீடியோ தான் நம்ம போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த சைக்கிளில் வந்து நம்ம பேக் சைடு வந்து மெக்கானிக்கல் டிரைவில் இருந்து நம்ம எலக்ட்ரிக்கல் டிரைவாக மாற்ற போகிறோம். ஃபுல்லாக ஹப் மோட்டரில் ஒர்க் ஆகுற மாதிரி தான், தனியாக இண்டிவிஜுவல் மோட்ரு கிடையாது. இது வந்து 36 volt 250 watt hub motor. Speed பார்த்தீங்கன்னா 25 to 30 வரை போகும். இது கண்ட்ரோலர் பாக்ஸு. இது கண்ட்ரோலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 36 வோல்ட்டில் ஒர்க் ஆகக்கூடியது. 30 வோல்ட் வரை ஒர்க் ஆகும், அதுக்கு கீழே போச்சுன்னா ஒர்க் ஆகாது. அதே மாதிரி கரண்ட்டு பேட்ரி ஆம்ஸ் பார்த்திங்கன்னா 15 ஆம்ஸ் வரை இருக்கும். இது த்ராட்டில் வந்துடும். த்ராட்டிலில் கீ ஆன் அண்ட் ஆஃபு. அது மாதிரி பிரேக் லிவர் யோக்கு இந்த சைடு வரக்கூடியது, ஹெட்லைட்டு, இது எல்லா கிட்டு செட்டாக வந்துடும். இப்போ இந்த கிட்டு செட்டு எல்லாமே சேர்த்து பார்த்திங்கன்னா 10,000 ரூபா வரும். பேட்ரி தனி ரேட் வரும். அதே மாதிரி இந்த சைக்கிள் பார்த்திங்கன்னா 5500 ரூபா வரும். இதில் வந்து நம்ம நார்மலாக இந்த மாதிரி ஃபோக்ஸ் தான் வரும். ஃபோக்ஸை ஆல்ரெடி கலத்தி அதில் வச்சாச்சு. இப்போ இந்த ஃபோக்ஸில் வந்து நம்ம இந்த ஹப் மோட்டரை வச்சு நம்ம திருப்பி பின்னிக்கிடுவோம். அந்த ஃபோக்ஸை வச்சு பின்னும்போது நம்மளுக்கு ஒரிஜினாலிட்டியாக வந்த மாதிரி வந்துடும். இது Tirunelveli சர்க்கிளில் இருக்கிறவங்க இந்த மாதிரி Electrical cycle, நம்ம நார்மல் சைக்கிளை Electric சைக்கிளாக மாற்ற விரும்புகிறவங்க கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். மொத்தமாக ஓவராலாக நம்மளுக்கு பேட்ரி வந்து அவங்க கேட்குற ரேஞ்சை பொறுத்து பேட்ரியோட அமௌண்ட் மட்டும் கொஞ்சம் வேரி ஆகும். மொத்தம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மெட்டீரியல் சைக்கிள் ப்ளஸ் இந்த மெட்டீரியல் எல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 17 ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும். பேட்ரி எல்லாம் சேர்த்து போடும்போது உங்களுக்கு ஒரு 30 ரூபாய்க்கு அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும். மைலேஜ் பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக நம்மளுக்கு 50 வரையும் எடுக்கலாம். சைக்கிள் ஓட்டுறவங்க, பைக்லாம் ஓட்ட தெரியாது அப்படிங்கிறவங்க உங்கள் வண்டியை ஈஸியாக எலக்ட்ரிக்கல் வண்டியாக மாற்றி ஓட்டிக்கலாம். இதே மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ், அதே மாதிரி அசம்பிள் பண்ணுறது எல்லாமே நம்ம வீடியோவில் சேனலில் வரும். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இதில் வரணுமா?
ஏன்னா கரெக்டாக வந்துட்டேன்.
இந்த வாசல் இதில் முட்டணுமா? அப்படி இல்லை, இந்த வாசல் இதில் போடணுமா?
ஆமாம், இதில் போகணும். கரெக்டாக வந்துட்டேன்.
ஒயர் அஞ்சு, ஒயர் அஞ்சுறாம, ஒயர் அஞ்சுறாம, ஒயர் அஞ்சுறாம.
இப்போ இந்த சைக்கிளில் பார்த்திங்கன்னா ஃபோக்ஸ்லாம் பண்ணி ரெடி ஆகிட்டு மெட்டல் பாக்ஸில் பார்த்திங்கன்னா நம்ம பேட்ரி ஃபிட் பண்ணியிருக்கோம். 36 வோல்ட்டு 25 ஆம்ஸ் போட்டிருக்கோம். மைலேஜ் 50 எடுக்கலாம். இக்னேஷன் கீ ஆன் பண்ணோடனே பேட்டரியோட ஸ்டேட்டஸ் காமிச்சிரும், நம்மளுக்கு டிஸ்பிளேயில் வந்துடும். அதே மாதிரி சைடில் பார்த்திங்கன்னா ஆரன் வந்துடும். அதே மாதிரி க்ரூஸ் கண்ட்ரோலுமே இருக்குது. ஒரே ஸ்பீடில் அப்படி நம்ம மிக்கி பிடிச்சிருந்தா அதே ஸ்பீடில் வரும். ஹெட்லைட்டுமே ஆன் ஆயிரும். நம்ம பைக்கு மாடிஃபை பண்ணுறதுக்கு சைக்கிள் மாடிஃபை பண்ணால் நம்மளுக்கு லாபம் தான். பெடல் பண்ணியே வந்துக்கலாம்.
இழுக்க மாட்டேங்கான்.
ஆ hybrid bike.
முன்னாடி போய்க்கிட்டு.